மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக ஏரியில் நெட் fishing பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதில் ரேராக கிடைக்கிற ஒரு சில ஃபிஷஸ் மட்டும் நம்ம உயிரோட கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அழிஞ்சிக்கிட்டு வர நாட்டு வகை மீன்களை மட்டும் நம்ம இப்போ தேடி பிடிச்சி காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம். நம்ம இந்த மீன்களெல்லாம் கஷ்டப்பட்டு தேடி பிடிக்கிறது குழம்பு வைக்கிறதுக்கு இல்லை மக்களே, அழிஞ்சு போன மீன் இனங்களை காப்பாற்றி அதை ரொம்ப அதிகமாக இனப்பெருக்கம் பண்ண வைக்கிறதுக்காக தான். ஆனால் இந்த நாட்டு மீன்கள்லாம் அழியறதுக்கு முக்கியமான காரணமே இந்த மீன்கள் தான். இந்த டேங்க் கிளீனர் fish இல்லாத இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம புதுசாக உருவாக்குற இடமா தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு வகை மீன்களை மட்டும் வளர்க்கக்கூடிய ஒரு குட்டையை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த குட்டை கொஞ்சம் ஆழமாகவும் நம்ம மீன்கள்லாம் காலியாக நீந்துற அளவுக்கும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மக்களே, நம்ம இதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு குட்டையை ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதுல விரால் மீன்களையும் ஜிலேபி மீன்களையும் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனல்ல போய் பாருங்க. ஆனா இப்போ நம்மளோட fish கலெக்ஷன் ரொம்ப அதிகமாகிறதுனால அந்த இரண்டு குட்டை மட்டும் போதுமானதா இல்ல. அதனால பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிதளவுல ஒரு சிறந்த தரமான குட்டையை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்க கூட இருந்து இதெல்லாம் காப்பாத்தணும் இல்ல பார்க்கணும் மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நினச்சிங்கன்னா.
நம்ம மீன் குட்டையை மேலும் அழகுபடுத்துறதுக்காக பாத்தீங்கன்னா கரையோரமா இந்த பூச்செடிகளை பாத்தீங்கன்னா வச்சு விடலாம்னு இருக்கு. இந்த பூச்செடிகளை வைக்கிறதுனால ஏதாச்சும் ஆபத்து வருமா, இல்ல மீன்களுக்கு இது நல்லதான்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.